எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? கவனி, செயல்படு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்களை என்றும் நேசித்து பராமரிக்கிற கடவுளே, அப்பா, உம்மை நாங்கள் துதித்து போற்றுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம். உயிருள்ளவரே, ஏழைகளை நேசித்து அவர்களை மலையின் உச்சியில் தூக்கி வைப்பவரே, குப்பை மேட்டில் நின்று உயர்த்துபவரே, உமக்கு நன்றி செலுத்தி ஆராதிக்கிறோம். ஏழை கூவி அழைக்க ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார் என்று மறைநூலில் நாங்கள் வாசிப்பதை போல ஆண்டவரே, மனிதர்களால் கைவிடப்பட்டவர்கள், பராமரிப்பும் பாதுகாப்பும் இன்றி ஆண்டவரே மிகவும் தவிப்போடு வாழ்பவர்கள், அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் என்று ஏக்கத்தோடு இருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். ஏனெனில் ஏழைகள் நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று சொல்லி இருக்கிறீர். ஏழைகள் பக்கமாய், கைம்பெண்கள் பக்கமாய், அநீதி செய்யப்பட்டவர்கள் பக்கமாய் நீர் ஒருதலை சார்பாக தீர்ப்பிடுகிறீர் என்று மறைநூல் எங்களுக்கு சொல்லுகிறதே. ஆகவே உம்மை கெஞ்சி கேட்கிறோம், அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், 6ஆம் அதிகாரம் 20வது வசனம். இயேசு சீடர் மீது பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறை ஆட்சி உங்களுக்கு உரியதே. இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பானவர்களே, எருசலேம் மக்கள் மீது ரோமை பேரரசு படையெடுத்து அனைத்து செல்வங்களையும் சுரண்டி சென்றது. அனைவரையும் அந்த நாட்டிற்கு இட்டுச் சென்றார்கள். ஏழைகள், அனாதைகள், இப்படிப்பட்டவர்கள், கையாலாகாதவர்கள், இவர்கள் விடப்பட்டார்கள்.
இவர்கள் மனிதர்களுடைய உதவியையே நாடியிருந்தார்கள். மனிதர்களுக்கு அப்பால் கடவுளுடைய பேர் இரக்கத்தை நம்பியிருந்தார்கள். அவர்களை பார்ப்பதற்கென்று காப்பதற்கென்று யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையிலே இருந்தவர்களைத்தான் ஆண்டவர் சந்திக்கிறார். ரோமை பேரரசு அவர்களை அழுத்தி கொண்டிருந்தது. அப்படிப்பட்டவர்களைத்தான் ஆண்டவர் இயேசு சந்திக்கிறார். திருப்பாடல் 22 அதில் 24வது வசனமாக நாம் வாசிக்கிறோம். எளியோரின் சிறுமையை அவர் அற்பமாக எண்ணவில்லை, அதை கவனியாமல் இருந்து விடவில்லை, தமது முகத்தை அவர்களுக்கு மறைக்கவும் இல்லை. தம்மை நோக்கி அவர்கள் மன்றாடுகையில் அவர்களுக்கு செவி சாய்த்தார். ஏழைகள் பக்கமாய் ஆண்டவர் வந்தார். இன்றைக்கு வசனத்திலே ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார் என்றால் அவர்கள் பக்கமாய் இறை அரசு இருக்கிறது. இது இயேசுவே சொன்ன வார்த்தைகள். நாம் ஏழைகள் பக்கம் இருக்கிறோமா? ஏழைகளாக நாம் இருந்தால் இறைவனை மட்டும் நம்பி இருக்கிறோமா? நம் பக்கம் கடவுள் இருக்கிறார். God bless you. Praise the Lord.